எல்லாரும் ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அன்பாக்சிங் வீடியோ கேட்கறது எங்களோட சேனலாக நாங்கள் போட்டு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடையவே கிடையாது. எனி ப்ராடக்ட், ஏதாவது ப்ராடக்ட் உங்களுக்கு பிளான்ட்ஸ், அதாவது பிளான்ட்ஸ் வந்து மாறி வந்திருக்கு, இல்லை மிஸ் ஆகிருக்கு, நாங்கள் போடும்போது மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த அன்பாக்சிங் வீடியோ இருந்தால் எந்த கேள்வியுமே உங்களை கேட்கவே மாட்டோம். நாங்கள் திரும்பவும் மிஸ் ஆன செடிகளை உங்களுக்கு திரும்பவும் அனுப்பிச்சிருவோம் வித்தவுட் எனி பேமெண்ட். திரும்பவும் நாங்கள் பேமெண்ட்லாம் வாங்க மாட்டோம், ஓகேங்களா? இது தெரியாமல் நிறைய பேர் வந்து அன்பாக்சிங் வீடியோ இவங்க சேனலில் போடுறதுக்கு தான் நம்ம எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காமல் விட்டுடுறீங்க. விடுறப்போ சீட்ஸ் மிஸ் ஆகுது அண்ட் வந்து இந்த பிளான்ட் வரல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நான் எதை வச்சு செக் பண்ணுறது சொல்லுங்கள்? உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நான் பார்சலோட பிக்சர், ட்ராக்கிங் நம்பர் போடும்போது அன்பாக்சிங் வீடியோ கம்பல்சரி எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பட் அது வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. இது ஒன் ஆஃப் the customer Vannarapettai திருநெல்வேலியில இருந்து நமக்கு வீடியோஸ் எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Thank you for ordering, thank you for plants.